இறைச்சிக்காக மாடுகளை விற்க மத்திய அரசு தடை விதித்துள்ளதை கண்டித்து தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் தீவிரமடைந்து வருகின்றன. கோவையில் மாட்டுக்கறி உண்ணும் போராட்டத்தை தமுமுக, மனிதநேய மக்கள் கட்சி, தந்தை பெரியார் திராவிடர் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நடத்தினர். மாட்டிறைச்சி மீதான தடை உத்தரவை திரும்ப பெற வேண்டும் என்று முழக்கமிட்ட அவர்கள் பிரதமர் மோடியின் உருவ பொம்மையை எரித்தனர். மறைத்து வைத்திருந்த மாட்டுக்கறியை போராட்டக்காரர்களுக்கு விநியோகித்த போது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு உருவானது.
இது முழுக்க முழுக்க 80% இந்தியாவில் வாழக்கூடிய ஏழை மக்களுக்கு எதிரான ஒரு திட்டம், ஒரு சதி. இந்த விஷயத்தில் கேரளா மற்றும் பாண்டிச்சேரியை போன்று தமிழக அரசாங்கம் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையிலே அமைந்திருக்கக்கூடிய அமைச்சரவை உடனடியாக இதை வாபஸ் வாங்க வேண்டும்.
சேலத்தில் தலைமை அஞ்சலகம் முன்பாக இறைச்சி கடையில் இருப்பதைப் போல மாட்டிறைச்சியை தொங்கவிட்டும் கறியை வெட்டியும் தமுமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் திமுகவினரும் கலந்து கொண்டனர்.
ஒரு வாரமா உண்மையான தலித்தவன் அதிமுக எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! பக்கத்தில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் ஆளக்கூடிய போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், போராட்டம் மீது போராட்டம், உணவை காக்கும் போராட்டம், உணவை காக்கும் போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம், உரிமை மீட்கும் போராட்டம், மக்கள் உரிமை. மோடி அரசை இது தலையிடாதே, மோடி அரசே இது தலையிடாதே, பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே.
திண்டுக்கல்லில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட திமுக, விடுதலை சிறுத்தைகள், திராவிடர் கழகம், கம்யூனிஸ்ட் மற்றும் தமுமுகவினர் மாட்டுக்கறியை சாப்பிட்டு எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
இறைச்சி மாடுகள் விற்கலாம், கறிகள் விற்கலாம் என்ற எடப்பாடியுடைய அரசு உடனடியாக ஸ்டே ஆர்டர் வாங்க வேண்டும். அப்படி வாங்கவில்லை என்று சொன்னால் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே இந்த மாநில சர்க்காருக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம், அரசு அலுவலகங்கள் எல்லாம் சம்பிக்க அளவுக்கு ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம்.
வேலூர் மாவட்டம் வாணியம்பாடியில் ஆர்ப்பாட்ட திடலின் முன்பு மாட்டு இறைச்சியை தொங்கவிட்டும் சாலையில் இறைச்சியை வெட்டியும் போராட்டம் நடத்தினர். சென்னை ஆட்சியர் அலுவலகம் அருகிலும் தாம்பரத்தில் கொட்டும் மழையிலும் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனிடையே மத்திய அரசின் தடை உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க இருப்பதாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி தெரிவித்துள்ளார். அதேபோல மத்திய அரசின் அறிவிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும்படி பாஜக உள்ளிட்ட அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் கேரள முதலமைச்சர்